Welcome to five minute videos. Haunted places பற்றின இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒரு காலகட்டத்தில் இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த மிக முக்கியமான கப்பல்களில் ஒன்றான த குயின் மேரியை பற்றி தான். இதோட முப்பத்தி மூன்று வருட சர்வீஸில் லட்சக்கணக்கான மக்களை இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவில இருந்து இங்கிலாந்துக்கும் கொண்டு போயிருக்கு. அப்படிப்பட்ட இந்த கப்பல் மோஸ்ட் haunted ship இந்த வேர்ல்டுன்ற பெயரோட கலிஃபோர்னியாவில் இருக்க லாங் பீச்சில் இப்போ நிரந்தரமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த கப்பலுக்கு அப்படி என்ன நடந்துச்சுன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் காலகட்டம் அது. ஏரோப்ளேன்ன்ற விஷயம் கமர்ஷியல் யூசேஜுக்கு பெருசா வந்திருக்காத ஒரு காலகட்டம் அது. இங்கிலாந்துல இருந்து அமெரிக்கா மாதிரியான மிக நீண்ட தூர பயணங்களுக்கு அப்போ இருந்த ஒரே மெத்தட் ஆஃப் டிராவலிங் கப்பல் மட்டும்தான். ஆரம்ப காலங்களில் பயணம் செய்வதற்கு ஒரு கப்பல் மட்டும் இருந்தா போதுன்ற ஒரு நிலை மாறி போக போக அந்த கப்பல் வேகமா போகணும், அதுல ராஜாக்கள், ராணிகள், பெரும் செல்வந்தர்கள் பயணப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக ஆரம்பிச்சுது. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்களோட ஆரம்பத்துல இருந்து லக்ஸூரியஸ் ஓஷன் லைனர், அதாவது சொகுசு கப்பல்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ரொம்ப பிரபலமான ஒன்று தான் டைட்டானிக். ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல டைட்டானிக் அதோட பயணத்தை ஆரம்பிச்சது. ஆனா அன்பார்ச்சுனேட்லி அதோட முதல் பயணமே அதோட கடைசி பயணமாவும் ஆச்சு. அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்ட பல கப்பல்கள் ரொம்பவே கவனமா பல சேஃப்டி மெஷர்ஸோட உருவாக்கப்பட்டுச்சு. அதுல ஒரு பிரபலமான கப்பல் தான் இந்த R M S Queen Mary. Cunard Line என்ற ஒரு கப்பல் நிறுவனத்துக்காக உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்த கப்பல் லான்ச் செய்யப்பட்டிருக்கு. இங்கிலாந்து டு அமெரிக்கான்னு டிரான்ஸ் அட்லாண்டிக் ரூட்ல பயணம் செய்ய ஆரம்பிச்ச இந்த கப்பல் அதோட லக்ஸரிக்குன்னே பெயர் பெற்ற ஒன்னாவும் இருந்திருக்கு. ஏன் இதோட ஆடம்பரமும் சௌகரியமும் டைட்டானிக்ல இருந்ததை விட ஒரு படி மேலேயே இருந்ததா கூட சொல்றாங்க. அப்படிப்பட்ட லக்ஸூரியஸான இந்த ஓஷன் லைனர்ல பல நாடுகளை சேர்ந்த முக்கியமான நபர்கள், செல்வந்தர்கள் ஆரம்பிச்சு சாதாரண குடிமக்கள் வரைக்கும் பயணம் செஞ்சிருக்காங்க. இப்படி இதோட பயணமெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்துல இந்த இரண்டாம் உலகப் போர் ஐரோப்பிய கண்டத்துல மட்டும்தான் நடந்து வந்துச்சு. அந்த சமயத்திலேயே இந்த கப்பலோட பயணம் தடைபட ஆரம்பிச்சது.
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல ஜப்பானால மேற்கொள்ளப்பட்ட பேர்ல் ஹார்பர் அட்டாக்குக்கு அப்புறமா அமெரிக்காவும் இரண்டாம் உலகப் போர்ல குதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படவும் அமெரிக்காவில இருந்து லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸையும் படைக்கு தேவையான பல்வேறு ஆயுதங்களையும் யூரோப்புக்கு அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அப்போ அமெரிக்காவோட கைவசம் இருந்த கப்பல்கள் மட்டுமே போதுமானதா இல்ல. சோ பல தனியார் கப்பல்கள் இதுக்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. அதுல இந்த ஆர்எம்எஸ் குயின் மேரியும் ஒண்ணு. லக்ஸூரியஸ் ஓஷன் லைனரா இருந்த இந்த R M S Queen Mary troops transporting ஷிப்பா மாற்றப்பட்டு full and full grey colour paint அடிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஓஷன் லைனரா மட்டும் இல்லாம போர்லையும் இந்த கப்பல் ரொம்ப எஃபிஷியன்டாவே பயன்பட்டிருக்கு. ரொம்ப வேகமா அதே சமயத்துல பாதுகாப்பா ஆயிரக்கணக்கான சோல்ஜர்ஸை இந்த queen mary மூலமா டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல இந்த கப்பலை ட்ராக் பண்றதே கூட கொஞ்சம் கஷ்டமான வேலையா இருந்ததா கூட சொல்லப்படுது. இதனாலேயே இந்த கப்பலுக்கு கிரே கோஸ்ட்ன்ற ஒரு நிக் நேமும் வைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து ஆரம்பிச்சு இரண்டாம் உலகப் போர் முடியற வரைக்குமே இந்த ட்ரூப்ஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்காக இந்த கப்பல் ரொம்ப எஃபிஷியன்டாவே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கப்பல்ல அமெரிக்காவில இருந்து போனவங்கல்ல பாதி பேருக்கு மேல திரும்பி வந்துட்டாங்க. ஆனா மீதி இருந்தவங்க அந்த போர்ல இறந்து போனாங்க. ஒரு வழியா போரெல்லாம் முடிவடையுது. இந்த ஆர்எம்எஸ் queen mary மறுபடியும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்காக மாற்றப்படுது. அதுவும் முன்ன இருந்ததை விட ரொம்பவே சிறப்பான முறையில இந்த கப்பலை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி திரும்ப பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அதோட பேரண்ட் கம்பெனியான கனார்ட் லைன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரைக்குமே இந்த கப்பல் பல நூறு முறை இங்கிலாந்துக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து போயிருக்கு. அந்த காலகட்டத்தில எல்லாம் இதுக்குன்னு ஒரு பெரிய பெயரும் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் அறுபதுகளுக்கு மேல ஏர் டிரான்ஸ்போர்ட்ன்ற ஒரு விஷயம் பிரபலமாக ஆரம்பிச்சது. இங்கிலாந்துல இருந்து அமெரிக்கா வர்றதுக்கும் சரி, அமெரிக்காவில இருந்து இங்கிலாந்துக்கு போறதுக்கும் சரி கப்பல்ல குறைஞ்சது நான்குல இருந்து ஐந்து நாட்களாவது ஆகும். அதுவே ரொம்ப வேகமா போனா கூட மூன்று நாட்கள் சாலிடா தேவைப்படும். ஆனா அதுவே ஏரோப்ளான்ல எடுத்துக்கும் போது ஒரு நாளுக்குள்ளேயே பயணம் பண்ணிட முடியும். இதனால ஆர்எம்எஸ் queen mary உட்பட அந்த சமயத்துல ரொம்பவே பிரபலமா இருந்த ஓஷன் லைனர்ஸோட செல்வாக்குன்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. மக்களும் கொஞ்சம் காசு அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏர் டிரான்ஸ்போர்ட்லயே கொஞ்சம் சீக்கிரமா போயிடலாமேன்ற ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதனால கப்பல் பயணம் செய்வோரோட எண்ணிக்கை வெகுவா குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா முன்ன இருந்த அளவுக்கான பயணிகள் வராம போகவும் பல்வேறு கப்பல் நிறுவனங்களோட லாபம் குறைய ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துக்கு மேல கை காசை போட்டு அந்த கப்பல்களை இயக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரவும் நிறைய கப்பல் நிறுவனங்கள் அவங்களோட சர்வீஸை நிறுத்திக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வரிசையில இந்த குயின் மேரியும் தன்னோட சர்வீஸை நிறுத்தி இருக்கு. இதுக்கப்புறமா அமெரிக்காவில் இருக்க ஒரு நிறுவனம் இந்த கப்பலை வாங்கி அமெரிக்காவோட கலிபோர்னியாவில் இருக்க லாங் பீச்ல இதை நிரந்தரமா நிறுத்தி வைக்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டைம்ல இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கு இந்த ஆர்எம்எஸ் queen mary கப்பல். அதை தொடர்ந்து ஒரு எக்ஸ்டென்சிவான ரீமாடலிங்க்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இது பப்ளிக்குக்காக திறந்து விடப்பட்டிருக்கு. அப்போ இருந்து இந்த கப்பல் ஒரு ரெஸ்டாரண்டாகவும் ஓவர் நைட் ஸ்டே பண்ணக்கூடிய ஒரு இடமாவும் ஒரு மியூசியமாவும் செயல்பட்டு வருது.
சரி, இப்படிப்பட்ட வரலாற்று தொடர்பு கொண்ட இந்த கப்பலை எப்படி ஒரு haunted ஷிப்பா குறிப்பிடுறாங்கன்னா அதுக்கும் காரணங்கள் இருக்கு. இந்த ஆர்எம்எஸ் குயின் ஆக்டிவா இருந்த சமயத்துல இதுல லட்சக்கணக்கானவங்க பயணம் செஞ்சிருக்காங்க. இதுல செகண்ட் வேர்ல்ட் வார் டைம்ல டிரான்ஸ்போர்ட் செய்யப்பட்ட சோல்ஜர்ஸும் அடக்கம். இப்படி இந்த கப்பல்ல லட்சக்கணக்கானவங்க பயணம் செஞ்சிருக்கும் போது இதுல இறப்புகள் ஏற்படுவது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இயற்கையான முறையிலேயே இந்த கப்பல்ல ஆல்மோஸ்ட் நூறு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவல் சொல்லப்படுது. அதை தாண்டி சில அன்டைம்லி டெத்ஸும் இந்த ஆர்எம்எஸ் குயின் மேரியில ஏற்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ஒரு இறப்புன்னா இந்த கப்பலோட state room number B four தேர்ட்டில நடந்த இறப்பை சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் டைம்ல இந்த ரூம்ல டிராவல் பண்ண ஒரு பொண்ணு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த கொலை நடந்ததுக்கு அப்புறமா சில மாதங்களுக்கு அந்த ரூமை க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருந்திருக்காங்க அந்த கப்பல் நிர்வாகம். அப்புறமா அதை ஓபன் செஞ்சு அங்கிருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே மாத்திட்டு திரும்பவும் கெஸ்டை எல்லாம் அங்க அகாமடேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரூம்ல பேராநார்மலான நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த ரூம்ல தங்குனவங்க ராத்திரி தூங்கும்போது திடீர்னு அங்க சில்னஸ் ஏற்படுவதா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து அந்த ரூம்ல இருக்க எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் சரியா ஒர்க் ஆகாம போறது, மிடில் ஆஃப் the night அந்த ரூமோட ஒரு கார்னர்ல ஒரு கருப்பு உருவத்தை பார்த்தன்ற மாதிரி பல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர்ல இல்ல, தொடர்ச்சியா அந்த ரூம்ல ஸ்டே பண்ண நிறைய பேர் இதை சொல்லி இருக்காங்க. இதனால ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ரூமை கெஸ்ட்டுக்கு கொடுப்பதையே நிறுத்தி இருக்காங்க கப்பல் நிர்வாகம். அண்ட் இப்பவும் இந்த ரூம் சீல் ஆஃப் செய்யப்பட்டு தான் இருக்கு. அடுத்தது இன்ஜின் ரூம்ல டோர் நம்பர் தேர்ட்டீன் கிட்ட நடந்த ஒரு இறப்பை சொல்றாங்க. இங்க என்ன நடந்திருக்குன்னா, அந்த கப்பல் ஆபரேஷன்ல இருந்த டைம்ல க்ரூ மெம்பர்ஸ்க்கெல்லாம் எமர்ஜென்சி டைம்ல எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அடிக்கடி ட்ரில் நடத்தப்படுமா. அப்படி நடந்த ஒரு ட்ரில் சமயத்துல எதிர்பாராத விதமா ஒரு புது க்ரூ மெம்பர் அந்த டோருக்கு பின்னாடி மாட்டி உடல் நசுங்கி இறந்து போயிருக்காரு. இந்த நிகழ்வு நடந்து சில நாட்களுக்கு அப்புறமா அந்த இறந்து போன நபரோட ஆவிய இன்ஜின் ரூம்ல பலரும் பார்த்ததா சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன் எப்பவுமே அந்த பகுதியில ராத்திரி வேளைகள்ல யாரோ நடந்து போற மாதிரியான சத்தத்தை கேட்க முடியுன்ற மாதிரியான கதைகளையும் பார்க்க முடியுது. அடுத்ததா இந்த ஷிப்போட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏரியாவில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. அங்க ஒரு சின்ன பொண்ணு எதிர்பாராத விதமா தண்ணியில மூழ்கி இறந்து போயிருக்காங்க. அண்ட் அவங்களோட அவையும் அந்த ஸ்விம்மிங் பூல்ல விளையாடுற மாதிரியான சத்தங்களை இரவு நேரங்கள்ல கேட்க முடிஞ்சதா அந்த கப்பல் செயல்பாட்டுல இருந்த சமயத்திலேயே சில கதைகள் அங்க பரவி இருக்கு. ஏன் கடந்த ஒரு அறுபது வருடத்துக்கு மேல அந்த கப்பலை லாங் பீச்சில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா அந்த ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி நிரப்புறதையே நிறுத்தி இருக்காங்க. இருந்தாலும் நைட் டைம்ல அந்த ஸ்விம்மிங் பூல்ல யாரோ விளையாடுற மாதிரியும் தண்ணிய இறைக்கிற மாதிரியும் ஒரு சின்ன பொண்ணு சிரிக்கிற மாதிரியான சத்தத்தை எல்லாம் கேட்க முடிவதா ஒரு கதை சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த கப்பலை சுத்தி பார்க்க போனவங்கள பல பேரும் ஒரு அன்ஈசியான ஃபீலை உணர்ந்ததாகவும் யாரோ அவங்கள கவனிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் ஏற்பட்டதாகவும் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியில சில்னஸ் ஏற்பட்டதா சொன்ன மாதிரியான கதைகளை எல்லாம் நிறையவே நம்மளால பார்க்க முடியுது. இவையெல்லாம் தான் இந்த ஆர்எம்எஸ் queen mary சம்பந்தமா சொல்லப்படுற பிரபலமான பாராநார்மல் ஸ்டோரிஸ்.
Queen Mary கப்பல்ல இந்த மாதிரி பேராநார்மலான விஷயங்கள் நடக்குதுன்னு தெரிய வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேராநார்மல் ரிசர்ச்சர்ஸ் இந்த கப்பலுக்கு போய் ஒரு இரவை ஸ்பெண்ட் பண்ணி இங்க உண்மையாவே பேராநார்மலான விஷயங்கள் நடக்குதான்னெல்லாம் கூட செக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு குழுவெல்லாம் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி போய் செக் பண்ணியிருக்காங்க. அதுல சிலர் உண்மையாவே அந்த கப்பல் ஒரு ஹாண்டடான கப்பல் தான் குறிப்பிட்டிருக்காங்க. சிலர் இல்ல அந்த கப்பல் சம்பந்தமா சொல்லப்படுற கதைகளின் மூலமா தான் அந்த பயமே அங்க ஏற்படுதுன்ற மாதிரியான கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையில அந்த queen mary கப்பல் ஒரு ஹாண்டடான ஷிப்பான்னு கேட்டா சந்தேகமான விஷயம்தான். ஏன்னா அந்த கப்பலை பத்தி ஒருத்தர் தேடும் போதே அதை பத்தின பேராநார்மல் ஸ்டோரிஸும் அவங்களோட கண்ணில் கண்டிப்பா படத்தான் செய்யும். ஸோ இதுவே அதை படிக்கிறவங்களுக்குள்ள அந்த கப்பல் ஒரு ஹாண்டடான கப்பலோன்ற ஒரு எண்ணத்தை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். அப்படி இருக்க நிலையில அந்த கப்பலுக்குள்ள போகும்போது எதேச்சியா ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் கூட அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இதனால கூட அங்க போற நிறைய பேர் அன்ஈசியா ஃபீல் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுதான் haunted ship ஆஃப் the வேர்ல்டா பார்க்கப்படுற ஆர்எம்எஸ் queen mary சம்பந்தமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.